அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சாகும் வரை நானே பொதுச் செயலாளராக இருப்பேன். அமைச்சரவையிலிருந்து என்னை தூக்கிக் கொள்ளுங்கள். பொதுச் செயலாளர் பதவியை விட்டுக் கொடுக்க மாட்டேன். துரைமுருகன் ஆவேசம். வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தலை சந்திக்கும் பொருட்டு திமுகவில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வர முதலமைச்சர் முக.ஸ்டாலின் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தனது மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மேற்பார்வையில் கட்சியை வழிநடத்துவதற்கு ஏதுவாக கட்சியின் பொதுச் செயலாளர் பொறுப்பை வயதில் குறைந்த ஒருவருக்கு மாற்றி வழங்கவும் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஏற்கனவே துரைமுருகனிடம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினின் மருமகனான சபரீசன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது நீங்கள் பொதுச் செயலாளர் பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும், நீங்களாக ராஜினாமா செய்தால் நன்றாக இருக்கும், நாங்களே உங்களை நீக்கும் அளவிற்கு வழிவகை செய்துவிட வேண்டாம் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது அமைதியாக வந்த துரைமுருகன் அவர்கள் தற்பொழுது ஆவேசமடைந்து விட்டதாக கூறப்படுகிறது. சபரீசன் கேட்டுக்கொண்டும் கூட இதுவரையிலும் அது பற்றி பதிலளிக்காமல் தொடர்ந்து அமைதியாக இருந்து வருகிறார் துரைமுருகன் அவர்கள். தற்பொழுது திமுகவின் மூத்த அமைச்சர் ஒருவரை முதலமைச்சர் முக.ஸ்டாலின் துரைமுருகனிடம் அனுப்பி என்ன முடிவு செய்துள்ளீர்கள் என கேட்டு வாருங்கள் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அவரும் துரைமுருகனை சந்தித்து நீங்கள் உங்கள் பொதுச் செயலாளர் பொறுப்பை ராஜினாமா செய்ய வேண்டும் என முதலமைச்சர் எதிர்பார்க்கின்றார், அது குறித்து என்ன முடிவு செய்துள்ளீர்கள் என கேட்டுள்ளார். அதற்கு துரைமுருகன் அவர்களோ,
சாகும் வரையிலும் நானே பொதுச் செயலாளராக இருப்பேன்.
அதை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். என்னை நீங்கள் நினைத்தால் ஒரு நொடியில் அமைச்சரவையிலிருந்து நீக்கலாம். அதற்கு நான் தயாராகவே இருக்கிறேன். எனக்கு வரும் தேர்தலில் போட்டியிடக்கூட வாய்ப்பு வழங்காமல் இருக்கலாம். ஆனால் பொதுச் செயலாளர் பதவியை என்னால் விட்டுக் கொடுக்க முடியாது. கலைஞர் அவர்கள் தான் இறக்கும் வரையிலும் அக்கட்சியின் தலைவராக இருந்தார். பேராசிரியர் அன்பழகன் அவர்களும் இறக்கும் வரையில் பொதுச் செயலாளராக இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது நான் மட்டும் எதற்காக எனது பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும்? நான் இறந்து போகும் வரையிலும் நானே பொதுச் செயலாளராக இருப்பேன். ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். இந்த கட்சிக்காக நான் பல கஷ்டங்களை அனுபவித்துள்ளேன். இந்த கட்சி வளர வேண்டும் என்பதற்காக அதிமுகவில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பதவிகளை துறந்துதான் இந்த கட்சியில் இருந்தேன். 13 ஆண்டுகள் அதிமுகவின் ஆட்சி காலத்தில் நாங்கள் மிகப்பெரிய வனவாசத்தை அடைந்திருந்தோம். அப்பொழுதெல்லாம் நீங்கள் எங்கே சென்றீர்கள்? இப்பொழுது என்னை ராஜினாமா செய்ய சொல்வதற்கான காரணம் என்ன என கேள்வி எழுப்பியதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து மீண்டும் துரைமுருகனிடம் பேசாமல் அவர் அமைதியாக வந்து நடந்தவற்றை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினிடம் கூறியதாக சொல்லப்படுகிறது. மேலும் துரைமுருகன் அவர்களோ பொதுச் செயலாளர் பதவியை பெற்றதிலிருந்து அவரது போக்கு மாறிவிட்டதாக கூறப்படுகிறது. காரணம், துரைமுருகன் போட்டியிட்டு வெற்றி பெற்றவுடன் அவருக்கு அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என எதிர்பார்த்தார். ஆனால் முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவருக்கு அமைச்சரவையில் இடம் அளிக்கவில்லை.
பின்பு முதலமைச்சரை நேரில் சந்தித்து கெஞ்சி கூத்தாடிதான் அந்த பொறுப்பை பெற்றார். பொதுப்பணித்துறையை கேட்டார். ஆனால் முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்களோ பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய இலாக்காவான நீர்வளத்துறையை மட்டும் அவருக்கு ஒதுக்கினார். நீர்வளத்துறையில் எந்த விதமான பெரிய வேலையும் இல்லை என மீண்டும் அவர் சங்கடப்பட்டு கொண்டதால் அவருக்கு கனிம வளம் வழங்கப்பட்டது. கனிம வளத்தை பெற்றதிலிருந்து துரைமுருகனின் மீது பல்வேறு விதமான ஊழல் குற்றச்சாட்டுகள், பல்வேறு விதமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்படி தேர்தல் நெருங்கும் சமயத்தில் துரைமுருகன் 3000 கோடிக்கு மேல் சொத்து சேர்த்து விட்டதாகவும் பல்வேறு விதமான முறைகேடு புகார்கள் அவர் மீது உள்ளது. துரைமுருகனை மீண்டும் கட்சியில் வைத்திருந்தால் நமக்கு கெட்ட பெயர். அவருக்கு 85 வயதாகிவிட்டது. 12 முறை திமுகவின் சார்பில் வேலூர் மாவட்டத்தில் போட்டியிட்டுள்ளார். 2 முறை தோல்வியடைந்துள்ளார். 10 முறை வெற்றி பெற்றுள்ளார். பல முறை அமைச்சராக இருந்துள்ளார். மீண்டும் அவருக்கு எதற்காக பதவி அளிக்க வேண்டும் என பலர் கேள்வி எழுப்பி வருவதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் துரைமுருகன் முதலமைச்சர் மீது இருந்த கடும் கோபத்தால் தான் அவரது நடவடிக்கைகளை மாற்றிக்கொண்டார் என்றும் பொதுச் செயலாளருக்குரிய அதிகாரங்களை அவரே எடுத்துக்கொண்டார் என்றும் கூறப்படுகிறது. துரைமுருகனின் இந்த திடீர் மாற்றம்தான் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை கலக்கமடைய வைத்ததாகவும், எனவேதான் எப்படியாவது அவரிடமிருந்து பேசி பொதுச் செயலாளர் பதவியை அவரிடமிருந்து பெற்றுவிடலாம் என எண்ணித்தான் சபரீசன் திமுகவின் முக்கிய தலைவர் என பலரை அனுப்பி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் துரைமுருகன் இவற்றிற்கு எதற்கும் மயங்காமல் நான் இறக்கும் வரையில் நானே முதலமைச்சராக இருப்பேன், என்னிடமிருந்து இந்த பதவியை உங்களால் பறிக்க முடியாது என சூளுரைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் முதலமைச்சரும் தேர்தல் நெருங்கும் சமயம் என்பதனால் தற்பொழுது அவரிடமிருந்து கட்டாயமாக இந்த பதவியை பிடுங்கினால் தேர்தலில் அது எதிரொலிக்கும், எனவே நாம் சற்று அமைதியாக இருப்போம், தேர்தல் முடிந்த பின்பு பேசிக்கொள்ளலாம் என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. நன்றி.